எல்லோருக்கும் வணக்கம். திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சேறையில் இருக்கிறது. இது 108 திவ்ய தேசங்களில் 15வது Divya Desam. இத்தலத்தில் பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்ற 5 தேவியருடன் அருள்பாலிக்கிறார். தனக்கு மிகவும் பிரியமான தலம் என்று திருமாலால் அருளப்பட்ட பூமி இது. இங்குள்ள மூலவரின் பெயர் சாரநாதன், உற்சவர் ஸ்ரீ சாரநாத பெருமாள், தாயார் சாரநாயகி பஞ்சலக்ஷ்மி, தீர்த்தம் சார புஷ்கரணி, விமானம் சார விமானம். இத்தலத்தை மங்களாசாசனம் செய்திருக்கும் ஆழ்வாரின் பெயர் திருமங்கை ஆழ்வார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் காவேரி தாய் திருமாலிடம் கங்கைக்கு கிடைக்கும் பெருமை தனக்கும் கிடைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாள். சார புஷ்கரணியில் மேற்கு கரை அரச மரத்தடியில் தவம் இருந்தாள். காவேரி தாயின் தவத்தை மெச்சினார் திருமால். குழந்தை வடிவில் காவேரி தாயின் மடியில் தவழ்ந்தார் பெருமாள். தனக்கு இந்த பெருமை மட்டும் போதாது என்று காவேரி தாய் கூறினாள். உடனே பெருமாள் கருட வாகனத்தில் சங்கு சக்கர கதாரியாக 5 லக்ஷ்மியுடன் தோன்றினார். மேலும் வேண்டும் வரம் அளிப்பதாகவும் உறுதியளித்தார். காவேரி தாய் திருமாலிடம், தாங்கள் எப்போதும் இதே கோலத்தில் இத்தலத்தில் அருள்பாலிக்க வேண்டும், மேலும் கங்கையிலும் மேன்மையை எனக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டினாள். திருமாலும் அவ்வண்ணமே செய்து கொடுத்தார். மூலஸ்தானத்தில் பெருமாளுக்கு இடது பக்கம் காவேரி தாய் இருப்பதை காணலாம். எப்படி சாரநாத பெருமாள் என்ற பெயர் வந்தது என்பதை பார்ப்போம். ஒரு நாள் ஆதிசேஷன் மீது திருமகளுடன் பாற்கடலில் துயில் கொண்டிருந்தார் பெருமாள். ஒரு சமயம் பிரம்மதேவரை அழைத்து பிரளய காலம் வருகிறது என்று கூறினார். மேலும் பிரம்மதேவனை பூலோகத்திற்கு சென்று ஒரு புனித தலத்தில் இருந்து மண் எடுத்து குடம் செய்து அதில் வேத ஆகம சாஸ்திர புராணங்களை ஆவாகனம் செய்யுமாறு பணித்தார். பல கோவில்களில் இருந்து மண் எடுத்து குடம் செய்ய முயன்றார் பிரம்மா. ஆனால் குடம் உடைந்த வண்ணமே இருந்தது. இது பற்றி திருமாலிடம் கூறினார் பிரம்மதேவன். திருமாலும் உடனே திருச்சேறை சென்று சார தீர்த்தத்தில் நீராடி மண் எடுத்து குடம் செய்யுமாறு கூறினார். பிரம்மதேவனும் அவ்வாறே குடம் செய்து வேத ஆகமங்களை பாதுகாத்தார். இத்தலத்தில் உள்ள மண் மிகவும் சத்து நிறைந்ததால், அதாவது சாரம் நிறைந்ததால், இத்தலத்தின் நாயகரை சாரநாத பெருமாள் என்று அழைக்கிறார்கள். இத்தலமும் திருசாரம் என்று பெயர் பெற்றது. அதுவே காலப்போக்கில் மருவி திருச்சேறை என்று ஆகிவிட்டது.
இந்த கோவில் 1000 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவில் 380 அடி நீளமும் 234 அடி அகலமும் கொண்டு அமைந்திருக்கிறது. கிழக்கு நோக்கியுள்ள ராஜகோபுரம் 90 அடி உயரமானது. இத்தலத்து விமானத்திற்கு சார விமானம் என்று பெயர். கோவிலுக்கு எதிரில் உள்ள சார புஷ்கரணியின் மேற்கு கரையில் அகத்தியர், பிரம்மா, காவிரி தாய் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் இருக்கிறது. கோவில் உள் சுற்றில் ஸ்ரீனிவாச பெருமாள், ஆழ்வார்கள், நம்மாழ்வார், உடையவர், கூரத்தாழ்வார், ஸ்ரீராமர், அனுமார், ராஜகோபாலன், ஆண்டாள் மற்றும் சத்யபாமா ருக்மிணி, நரசிம்மமூர்த்தி, பாலசாரநாதர் ஆகியோருக்கு சன்னதிகள் இருக்கிறது. மூலஸ்தானத்தில் பெருமாளுக்கு வலது பக்கம் மார்க்கண்டேயர் வீற்றிருக்கிறார். மார்க்கண்டேயர் தன்னுடைய மகளான பூமாதேவியை உப்பிலியப்பனுக்கு மணம் செய்து கொடுத்தார். அந்த மார்க்கண்டேயர் திருச்சேரையில்தான் முக்தி அடைந்தார். இன்னொரு சுவாரஸ்யமான கதையையும் பார்ப்போம். அழகிய மணவாள நாயக்கர் மன்னர் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி சந்நிதியின் திருப்பணிகளை செய்ய விரும்பினார். அதன்படி திருப்பணிகளுக்கு தேவையான பொருட்களை ஏற்றிய வண்டிகள் திருச்சேறை வழியாக போனது. அப்போது நரசபூபாலன் என்பவன் மன்னனுக்கு தெரியாமல் இக்கோயில் பணிகளுக்காக வண்டிக்கு ஒரு கல் வீதம் இறக்கி வைத்தான். இதை கேள்விப்பட்டார் மன்னர். விசாரணை செய்வதற்காக இங்கு வந்தார். அப்போது நரசபூபாலன் பயந்து போனான். பெருமாளை சரணடைந்தான். பெருமாளும் மன்னனுக்காக மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபாலனாக தோன்றி அருள் பாலித்தார். மன்னன் மகிழ்ந்தான். இந்த கோவிலுக்கும் திருப்பணிகள் பல செய்தான். இத்தலத்தில் தைப்பூச திருவிழா 10 நாட்கள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. 10வது நாள் தேரில் எழுந்தருளி திருமால் அருள்பாலிக்கிறார். இந்த சார புஷ்கரணியில் நீராடுவது மகாமகத்திற்கு ஈடானது என்று மக்கள் நம்புகிறார்கள். இத்தல பெருமாளை வழிபாடு செய்தால் 100 முறை காவேரியில் நீராடிய பலன் கிடைக்கும். செய்த பாவங்கள் விலகும். நாமும் திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.